கேம் சேஞ்சர் படத்தின் நாயகன் ராம் சரண் முதல்ல ஐபிஎஸ் படித்து போலீஸ் அதிகாரியாக இருந்து, அதுக்கப்புறம் ஐஏஎஸ் படித்து கலெக்டராகி விசாகப்பட்டினத்துக்கு போறார். முதல்வரின் மகன் சூர்யா ஊழல் பேர்வழி, அவருக்கும் இந்த கலெக்டருக்கும் நடக்கிற போராட்டம் தான் கதை. கார்த்திக் சுப்புராஜ் கதை எழுதியிருக்கிறாரு. திரைக்கதை இயக்கம் சங்கர் அவர்கள். இந்த கதையை அவரே எத்தனையோ படத்துல வந்து சொல்லிட்டாரு. கார்த்திக் சுப்புராஜ் வேற எதனா கதையை வந்து கொடுத்திருக்கலாம். ஆந்திர மக்களுக்கு நல்லா பிடிக்கலாம். தமிழக மக்களுக்கு பல படங்கள்ல வந்து அவருடைய படங்கள்லேயே நம்ம ஊழல், அரசியல்வாதி, ஹீரோ இதை நம்ம பார்த்துருக்கிறோம்ப. பிரம்மாண்டம் அப்படின்னா ஜருகண்டி பாடல் வந்து உண்மையிலே அவர் பிரம்மாண்டத்துக்கு சொந்தக்காரர் சங்கர் தான் சொல்லலாம். எத்தனை நாளைக்கு தான் எஸ் ஜே சூர்யா அதே மாதிரி கத்தி கூப்பாடு போடுவார் அப்படின்றது தெரியல. ஒரே மாதிரி நடிப்பு தான் இருக்கு. கதைக்கு தேவையான நடிப்பை வந்து எஸ் ஜே சூர்யா எப்போ கொடுப்பார் அப்படின்றது தெரியல.